தோழர் தொல் திருமாவளவனுடைய அறுபதாவது பிறந்த நாள் விழா இதே மண்டபத்திலே கொண்டாடிய போது அன்றைக்கு நாங்களெல்லாம் வந்து வாழ்த்தினோம். கடந்த ஆண்டு இதே போன்ற விழா நடக்கிற போது எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் தோழர் சம்பத் வந்து வாழ்த்து சென்றார்கள். இன்றைக்கு அறுபத்தி ரெண்டாவது ஆண்டு பிறந்த நாள் விழா என்று வருகிற போது மீண்டும் மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்ததை ஒரு பெருமையாக நான் கருதுகிறேன். இந்த அளவுக்கு எல்லாரும் பாராட்டக்கூடிய தோழர் திருமா அவர்களை பாராட்டுகிற நேரத்தில் இந்த போராளியை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்து நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட சிறந்த சீரிய பணிகளை பெற்றிருக்கிறவராக அருமை தோழர் thirumavalavan அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசிய பலரும் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிற செய்திகளை சொன்னார்கள். எனக்கு முன்னாலே உரையாற்றிய நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் ரவிக்குமார் அவர்கள், ஏற்கனவே பல பேர் கட்சி ஆரம்பித்தார்கள், ஆனால் அவர்களிலே தொடர்ச்சியாக நடத்த முடியாமல் பிரிந்து வந்த கட்சியோடையே போய் சேர்ந்து விட்ட கதைகளை எல்லாம் சொல்லி, அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு சாதக சாதனை நாயகராக திருமா எப்படி விடுதலை சிறுத்தையை கட்சி கட்சி கட்சியை கட்டி ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்காருங்கிற விவரங்களை எல்லாம் சொன்னார்கள். ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார் என்ற சாதனை மட்டுமல்ல, மாநிலத்திலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட நேரத்தில் மாநிலத்தினுடைய எல்லைகளையெல்லாம் தாண்டி, அது ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், அல்லது மும்பை மாநகரமாக இருக்கட்டும், மாநில கட்சியாக பயணத்தை துவங்கி ஒரு அகில இந்திய கட்சியாக இதை கட்டியமைத்திருக்கிற பெருமை நம்முடைய அருமை தோழர் thirumavalavan அவர்களை சாரும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்காக கடந்த முப்பது ஆண்டு காலத்திலே அவர் ஏற்று எடுத்துக் கொண்டிருக்கிற அர்ப்பணிப்பு, உழைப்பு அதெல்லாம் நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டிய, பெருமைப்பட வேண்டியது என்பதை இங்கே நான் நினைவு கூற விரும்புகிறேன். ஏற்கனவே காலத்தின் அருமை கருதி நான் அதிகமான விவரங்களுக்குள்ளே போக விரும்பவில்லை. இன்றைக்கு நாமெல்லாம் பெருமைப்படுகிறோம். இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே ஒரு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, india கூட்டணி இந்தியாவிலே என்று உருவாகி பாஜக என்கிற பிசாசு கூட்டத்தை விரட்டுகிற ஒரு போர் படை தளபதிகளாக இன்றைக்கு நாம் திகழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அருமை தோழர் திருமா அவர்களும் தமிழகத்திலே மதசார்பற்ற கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களோடு இடதுசாரிகள் அனைத்து மதசார்பற்ற கட்சிகளோடு இணைந்து ஒரு மகத்தான அந்த அணியை உருவாக்குகிற போராட்டத்திலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவர்தான் அருமை தோழர் திருமா அவர்கள் என்பதை நான் பெருமையோடு இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜகவை சற்று நாம் பின்னுக்கு தள்ளி இருக்கிறோம். அறுதி பெரும்பான்மை கிடைக்காத ஒரு நிலையை உருவாக்கியிருக்கிறோம். நானூறு இடங்களை நாங்கள் எளிதிலே கைப்பற்றுவோம் என்று சொன்னவர்களை இருநூத்தி முப்பது இடங்கள் தான் உங்களுக்கு என்று சொல்லி இன்றைக்கு பின்னிருக்கிறோம். அது மட்டுமல்ல, எந்த அயோத்தியிலே மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோயிலை கட்டி ராமரை பயன்படுத்தி இந்த நாட்டிலே வாக்குகளை பெறலாம் என்று நினைத்தார்களோ அந்த அயோத்தி அமைந்திருக்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதியில் காங் நாடாளுமன்ற தொகுதியிலே பாஜகவை மண்ணோடு மண்ணாக மூட செய்திருக்கிற பெருமை india கூட்டணியை சாரும். அது மட்டுமல்ல, அந்த நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு பொது தொகுதியிலே ஒரு dalit வேட்பாளரை நிறுத்தி காங்கிரசுடைய முகத்திரையை சாரி பாஜகவுடைய முகத்திரையை நாறு நாராக கிழிக்கிற அளவுக்கு india கூட்டணி இந்த நாட்டிலே மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் அருமை நண்பர்களை, நாம் சாதித்தது ஏராளம் என்று சொன்னாலும் நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நேற்றைக்கு முன்தினம் நம்முடைய பாரத பிரதமர் பேசியிருக்கிற பேச்சையெல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள். எவ்வளவு ஆணவத்தனமான பேச்சு, எவ்வளவு அகங்காரத்தனமான பேச்சு. இவ்வளவு தோல்விக்கு பிறகும் கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். எல்லாரும் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இவ்வளவுக்கு பிறகும் கூட காமன் சிவில் கோட், பொது அந்த சிவில் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஆதரவளியுங்கள் என்று கேட்கிறார். எனவே இவ்வளவு பெரிய தோல்வியை கொடுத்த பிறகும் கூட இன்றைக்கு நரேந்திர மோடியோ பாஜகவோ தன்னுடைய அடிப்படையை மாற்றிக்கொள்ளவில்லை. கூட்டணி கட்சியை நம்பிதான் ஆட்சி என்று சொன்னாலும் அந்த கூட்டணியிலே இருக்கிற போது கூட ஆர் எஸ் எஸ் அடிப்படை கொள்கைகளை அவர்கள் கைவிட்டதாக தெரியவில்லை. எனவே ஏற்பட்டிருக்கிற india கூட்டணி, தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற மதசார்பற்ற கூட்டணி இன்னும் நெடுந்தூரம் பயணம் செய்து பாஜக இல்லாத இந்திய நாடு என்கிற ஒரு நாட்டை உருவாக்க வேண்டிய பெரிய கடமை நாம் எல்லாருக்கும் முன்னால் இருக்கிறது. அப்படிப்பட்ட கடமை நிறைவேற்றுகிற தளபதிகளில் அருமை தோழர் திருமா அவர்கள் ஒரு தலை சிறந்த தளபதியாக திகழ்வார் என்பதிலே எந்த சந்தேகமும் நமக்கு இல்லை.
அதே சமயத்திலே இங்கே பேசிய பலரும் பேர் சொன்னார்கள், பல விஷயங்களை சொன்னார்கள். மரியாதைக்குரிய நம்முடைய அருமை தோழர் ரவிக்குமார் அவர் சொன்னார்கள், இன்றைக்கு நாங்களெல்லாம் இந்த மேடையிலே கலந்து கொள்கிறோம் என்று சொன்னால் ஏதோ ஒரு தோழமை கட்சி என்கிற அடிப்படையிலே நாங்கள் கலந்து கொள்கிறோம் என்பது அல்ல. எல்லாரும் கூட்டணியிலே இணைந்திருக்கிறோம், ஆகவே நாங்களும் வந்திருக்கிறோம் என்பதற்காக அல்ல. விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடதுசாரிகளுக்கும் இருக்கிற உறவு ஒரு தேர்தல் உறவு அல்ல, ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கிற ஒரு லட்சிய உறவு என்பதை இங்கே நான் சொல்லிக்காட்ட விரும்புகிறேன். இன்றைக்கு அருமை தோழர் நம்முடைய செந்தில், நம்முடைய சிந்தனை செல்வன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு மகத்தான போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் எல்லாம் சொன்னார்கள். எங்களுக்கு பெருமை என்னவென்று சொன்னால், ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இருபதாம் ஆண்டுகளில் இந்த தமிழகத்திலே ஒடுக்குமுறைக்கு பட்டியலின மக்கள் பட்டியலின மக்கள் ஆளாக்கப்பட்ட போது, அவர்கள் மீது தாக்குதல் அளித்த போது, அப்படிப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் மட்டுமல்ல, உயிரை கொடுத்து அந்த ஒடுக்குமுறை மக்களிலிருந்து விடுதலைக்கு போராடிய பெருமை தமிழகத்திலே இருக்கிற கம்யூனிஸ்டுகளுக்கு உண்டு என்பதை இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தோழர் ரவிக்குமார் சொன்னார், எண்பத்தி ஏழாம் ஆண்டு இருபது சதமான வட ஒதுக்கி இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காக நடத்திய போராட்டத்தை பற்றி எல்லாம் சொன்னார்கள். அந்த போராட்டம் யாரும் எதிர்க்கவில்லை, இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்லவில்லை, வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்று எந்த dalit அமைப்பும் சொல்லவில்லை. ஆனால் இடஒதுக்கீட்டுக்காக துவங்கப்பட்ட அந்த போராட்டம் இரண்டாவது நாளிலே ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்திலே dalit மக்களுக்காக மக்களை எதிர்த்த ஒரு போராட்டமாக திசை திருப்பப்பட்டு பல்லாயிரக்கணக்கான குடிசைகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. எங்கே பார்த்தாலும் கண்ணீரும் கம்பலை மக்கள் அவ மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருந்தார்கள். நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புவதெல்லாம், அப்படிப்பட்ட நேரத்திலே அந்த dalit மக்களுக்காக பக்கபலமாக உற்ற துணையாக நின்ற இயக்கம் இடதுசாரிகள் மார்க்சிஸ்டுகள் என்பதை நான் பெருமையோடு நினைவு கூற விரும்புகிறேன். இன்னும் சொல்ல போனால், அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள்லாம் இருந்திருப்பார்களேயானால் எங்களுக்கு இன்னும் கூட அந்த போராட்டத்தை நாம் வலுவாக நடத்தியிருக்க முடியும். ஆகவே நாம் என்ன பார்க்கிறோம்? அன்றைக்கு பல்வேறு கிராமங்களில் இருக்கிற சா கொடிகள், அரசியல் கட்சி கொடிகளெல்லாம் அகற்றப்பட்டு விட்டது.
எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் அந்தந்த சாதி அமைப்பிலே சேர்ந்து விட்டார்கள். எந்த கிராமத்துக்கு போனாலும் அரசியல் கட்சிகள் கொடியே இருக்காது, பெரிய பெரிய கட்சிகள் கொடியே இருக்காது. அன்றைக்கு விடுதலை சிறுத்தை கொடி இல்லை என்பது வேறு விஷயம். ஆனால் நான் பெருமையோடு சொல்லுவேன், சாதி அடிப்படையிலே பல கட்சிகள் தங்களுடைய கொடியை இறக்கிவிட்ட சூழ்நிலையில் இறக்காமல் இந்த மாவட்டத்திலே பரந்த கொடி செங்கொடியாக மட்டும்தான் அன்றைக்கு இருந்தது என்கிற பெருமையை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உண்மையிலேயே அன்றைக்கே thirumavalavan அரசியலுக்கு வந்திருப்பாரானால், அன்றைக்கே விடுதலை சிறுத்தை கட்சி தன்னுடைய அரசியல் முகத்தை தோற்றிருக்குமானால் இந்த இணைந்த போராட்டத்தை மேலும் வலுவாக செய்திருக்க முடியும். ஆகவே இன்றைக்கு நமக்கு இருக்கிற மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், இடதுசாரிகள் ஒரு பக்கமும் விடுதலை சிறுத்தைகள் இன்னொரு பக்கம் இணைந்து உண்மையான சமூக ஒடுக்குமுறை எதிர்த்த போராட்டத்தை மேலும் வலுவாக கிடைத்திருக்கிற வாய்ப்பாகத்தான் நாங்கள் கருதுகிறோம் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, திருநெல்வேலியிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் தாக்கப்படுகிறது. என்ன, நாங்கள் என்ன கஞ்சா வியாபாரம் செய்தோமா? கள்ளச்சாராய வியாபாரம் செய்தோமா? இல்லை. ஒரு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளை அந்த அலுவலகத்திலே பாதுகாத்தோம் என்பதுதான் எங்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. பட்டியலினத்தை சார்ந்தவன் மணமகன், மறவர் சாதியை சார்ந்தவர் மணமகள், இரண்டு பேரும் விரும்பி திருமணம் செய்து கொள்ள எத்தனித்தார்கள். அவர்களை கொலை செய்வதற்கு முயன்றபோது அவர்களாக எங்கள் அலுவலகத்துக்கு வந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுத்தோம், அவ்வளவுதான். அதற்காக எங்கள் அலுவலகத்தையே தாக்குகிற அளவுக்கு ஆதிக்க சாதி மனோபாவம் இன்னும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு அவர்களையெல்லாம் இன்று வரையிலே அந்த ரெண்டு உயிர்களையும் பாதுகாத்து அந்த தம்பதிகளை பராமரித்து வருகிற பணியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே நம்முடைய போராட்டம் மிக கடுமையான போராட்டமாக இருக்கிறது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே நடத்திய போராட்டம் என்பது அல்ல. இன்றைக்கு ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கிறது. நாமெல்லாம் திமுக கூட்டணியிலே தான் இருக்கிறோம், ஒன்றுபட்டு நாம் செயல்படுகிறோம். ஆனால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்திலே ஆணவ கொலை தடுப்பு சட்டம் என்பது வேண்டாம் என்று சொன்னபோது நாங்களெல்லாம் கூட்டணியிலே இருந்தாலும் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் அவசியம்தான் என்று சொன்னவர்கள்தான் அருமை தோழர் திருமா அவர்களும் இடதுசாரிகளாக இருக்கிற மார்க்சிஸ்டுகளும் கம்யூனிஸ்டுகளும். கூட்டணி என்பது ஒன்றுதான், ஆனால் அதிலே ஒரு முரண்பாடு வருகிற போது அதிலே மாறுபட்ட கொள்கைகள் என்று வருகிற போது கொள்கையை விட்டு கொடுத்து நாம் கூட்டணியை நடத்த முடியாது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டவர்கள் தான் இன்றைக்கு இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பணியை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அருமை தோழர் முத்தரசன் அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்னாலே ஒரு விழாவிலே அன்பு சகோ தோழர் திருமா அவர்களை சந்தித்த போது அவர் சொன்ன விஷயத்தை இங்கே குறிப்பிட்டார்கள். எங்களுக்கே சற்று அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இப்படி உள் ஒதுக்கீடு பிரச்சனையிலே என்னை இப்படி தாக்குகிறார்களே, இது நியாயம்தானா என்று கேட்டார்கள். நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன், உள் ஒதுக்கீடு வேண்டும் என்கிற போராட்டத்தை துவக்கியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதை பற்றி அனைத்து கட்சி கூட்டத்தை டாக்டர் கலைஞர் அவர்கள் கூட்டுகிற போது வேறு சில dalit அமைப்புகள் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்ன நிலையிலே அதை ஆதரித்து எங்களுக்கு வலுவாக ஆதரவு குரல் கொடுத்தவர் அருமை தோழர் thirumavalavan என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு விழா நடந்தது. அந்த விழாவிலே நான் அவசரமாக பேசிவிட்டு நான் ரயிலுக்கு செல்கிறேன் என்று சொன்னேன். அருமை தோழர் திருமா அவர்கள், நீங்கள் உடனே செல்லாதீர்கள், ஒரு ஐந்து நிமிடம் இருங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் பேசினார். இன்றைக்கு உள் ஒதுக்கீடு நிறைவேறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முன்னெடுத்தவர்கள் மார்க்சிஸ்டுகள், அதற்கு பக்கபலமாக இருந்தவர்கள் நாங்கள் என்று அன்றைக்கு சொன்னார்கள். எனவே இன்றைக்கு மத்திய உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மீது நமக்கு கூட பல ஆட்சேபனைகள் இருக்கிறது. அதிலே பொருளாதார வரம்பு கூடாது என்று எல்லாருமே வற்புறுத்துகிறோம். எனவே எந்த நேரம் நாம் என்ன பார்க்க வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே மட்டுமல்ல இந்தியாவிலே ஒரு துர்பாக்கியம் இருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் சொன்னதை போல இந்த நாட்டில் இருக்கிற சனாதன சக்திகள் மிக நுணுக்கமாக வேலை செய்திருக்கிறார்கள். எல்லா சாதிய அமைப்புகள், சாதி சமூக மக்களையும் பல்வேறு கூறுகளாக பிரித்து பிரித்து வைத்திருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாரும் ஒன்றாக இருக்கிறார்களா? வன்னியர்கள் எல்லாம் ஒரே வன்னியரா? பிள்ளைமாரெல்லாம் ஒரே வன்னியரா? செட்டியார் என்றால் அதில் எத்தனை செட்டியார்கள் பிரிவு இருக்கிறது? அதே போல dalit மக்களையும் கூட பல்வேறு பகுதிகளாக பிரித்து வைத்திருக்கிற கொடுமை இருக்கத்தான் செய்கிறது. இன்றைக்கு அருமை தோழர் திரு ரவிக்குமார் சொன்னார், தமிழகத்திலே ஒரு dalit அவர்கள் முதலமைச்சராக வருகிற காலம் வரும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே அவர் முன்மொழிந்திருப்பதை நான் மனமாற இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு நான் முன் வரவேற்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு அடித்தட்டு மக்களாக இருக்கிற இன்றைக்கு அடித்தட்டு மக்களாக இருக்கிற அவர்களில் ஒருவர் முதலமைச்சராக வருவது என்பதுதான் சால பொருத்தமாக இருக்கும். ஒருவேளை அந்த வாய்ப்பு அருமை தோழர் Thirumavalavan உக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அதுவும் கூட எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால், ஒரு dalit முதலமைச்சராக வருகிற சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால், எந்த பிரிவிலே முதலமைச்சர் என்கிற கேள்வி எழுப்பி விடுவார்கள். தென் மாவட்டத்திலே இருக்கிற தலித்தா, வட மாவட்டத்திலே இருக்கிற தலித்தா, அல்லது மேற்கு மாவட்டத்திலே இருக்கிற தலித்தா என்கிற அப்படிப்பட்ட பிரிவினை ஏற்படுத்தி விடுவார்கள். ஆகவே இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு முன்னால் இருக்கிற முக்கியமான கடமை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் கடந்த நூறு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிற இடதுசாரிகளாக இருக்கிற மார்க்சிஸ்டுகள், இந்திய கம்யூனிஸ்டுகள் இருக்கிற முக்கியமான கடமை, இந்த மூன்று dalit அமைப்புகளையும் ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு மகத்தான கடமை நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு தலித்துகள் பெற வேண்டிய, பட்டியலின மக்கள் பெற வேண்டிய உரிமைகளை பெற முடியவில்லை. நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட முடியவில்லை. கோயிலுக்கு சென்று வழிபட முடியவில்லை. விழுப்புரத்திலே இன்றும் நிலைமை பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். இன்றைக்கும் தீண்டாமை என்பது எத்தனையோ விதத்திலே ஒவ்வொரு மனிதனையும் தாக்கி கொண்டுதானே இருக்கிறது. இந்த நிரந்தர நோய்க்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால், அல்லது இந்த நிலைமை நீடிப்பதற்கு அடிப்படையான காரணம் என்று சொன்னால், dalit மக்களே பல்வேறு கூறுகளாக பிரிக்கப்பட்டிருப்பதுதான். எனவே இன்றைக்கு ஒருவரை ஒருவர் எதிரிகளாக பார்த்து கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கி விட்டார்கள். திருநெல்வேலி விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு அருந்திய அருந்ததியர் மாணவன் இன்னொரு பட்டியலின சாதியை சார்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டான் என்கிற காரணத்தினாலே அவரை வெட்டி தலையை துண்டாக்கி விட்டிருக்கிற கொடுமையை நாம் பார்க்கிறோம். எனவே இன்றைக்கு மார்க்ஸ் நான் சொல்ல விரும்புவதெல்லாம், நாம் எல்லா பிரிவினையும் ஒன்றிணைக்கிற அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய வேண்டும். இடதுசாரிகளாக இருக்கிற எங்களுக்கு கூடுதலாக ஒரு பெருமை உண்டு. தமிழ்நாட்டிலே சாதிய ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட மக்கள் போராடுவது நியாயமானது. அப்படிப்பட்ட போராட்டங்களிலே இதர சமுதாய மக்களையும் திரட்டி இந்த தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்று போராடுகிற அப்படிப்பட்ட மகத்தான குணம் கொண்டவர்கள் தான் மேடையிலே இருக்கிற இடதுசாரிகள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, எனவே மரியாதைக்குரிய தோழர் thirumavalavan அவர்கள் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிறார். ஒரு பக்கம் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் கொண்டாடுவது மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வருத்தமாகவும் இருக்கு.
எப்பயுமே இந்த பிறந்த நாள் வர்ற போது என்னன்னா, ஒரு வயது முதிர்ந்து விடுகிறது, மேலும் மேலும் முதிர்ச்சி வருகிறது. ஐயோ Thirumavalavan, இந்த இப்படிப்பட்டவர்கள் Thirumavalavan போன்றவர்கள் இளமையானவர்களாகவே இருக்க மாட்டார்களா என்றால் அதற்கு இயற்கை இடம் கொடுக்காமல் தான் இருக்கிறது. இருந்தாலும் இயற்கை நியதி, நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் யாரும் நம்முடைய மனு போட்டு எனக்கு வயது அதிகரிக்க வேண்டும் என்று யாரும் கோரிக்கை வைப்பதில்லை. நான் பிறந்த இருபத்தைந்து வாலிபனாக இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் இயற்கை நம்முடைய முதிர்ச்சியை நோக்கி நகர்த்தி கொண்டே இருக்கிறது. அதில் நல்ல அம்சங்களும் இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் அறுபத்தி ரெண்டு வயதிலே இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவராக திகழ்கிற அருமை தோழர் Thirumavalavan அவர்கள் இன்னும் நூறு ஆண்டு காலம் வாழ்ந்து பல சாதனைகளை படைக்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.